பல்லடம் அருகே காரணம்பேட்டையில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த கஞ்சா மற்றும் குட்கா பொருட்கள் பறிமுதல். ஒருவர் கைது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே மேற்கு பல்லடத்தில் வசித்து வரும் மக்புல் என்பவரின் மகன் அன்சர் பாஷா. இவர் காரணம்பேட்டையில் சிக்கன் கடை ஒன்றை நடத்தி வருகிறார். இவர் தனது கடையில் வைத்து கஞ்சா மற்றும் குட்கா பொருட்களை விற்பனை செய்வதாக பல்லடம் காவல்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இன்று காலை பல்லடம் காவல் ஆய்வாளர் லெனின் அப்பாதுரை உத்தரவின் பெயரில் காவல் உதவி ஆய்வாளர் இசக்கி தலைமையிலான தனிப்படை காவலர் பிரசன்னா, கம்யூனல் விங் காவலர் கனகராஜ், குற்றவாளிகளை கண்காணிக்கும் காவலர் ராம் மோகன் ஆகியோர் அன்சர் பாஷா நடத்தி வரும் கடையில் சோதனை மேற்கொண்டபோது நானூறு கிராம் கஞ்சா பொட்டலங்கள் மற்றும் ஐந்து கிலோ குட்கா பொருட்கள் இருந்தது கண்டறியப்பட்டது. கஞ்சா மற்றும் குட்கா பொருட்களை பறிமுதல் செய்த போலீசார் அன்சர் பாஷாவை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.